என் செல்ல குழந்தையே, நேற்றிரவிலிருந்தே உன்னிடத்தில் ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த தாயானவள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதும் என்னை நீ கண்டுகொள்ளாமல் செல்வாயானால் நிச்சயமாக என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகி விடுவாய். என் குழந்தையே, இந்த வராகி உன் மீது கொண்ட அன்பு மிக பெரியது. நான் எப்பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை ஓரமாக தள்ளிவிடவும் மாட்டேன். உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் நேரம் நீ என்ன நினைத்தாலும் எதை பற்றி யோசித்தாலும் அது உனக்கே உனக்கென உறுதியை நிச்சயமாக கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பு உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எது கொடுத்தாலும் அதை சரியாக நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்புவாயானால் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் உனக்கு மிகப்பெரிய அர்த்தங்கள் கிடைக்கும். உன் தாயானவள் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான மிகப்பெரிய மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் போல உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வேளையில் நீ என்னை சாதாரணமாக நினைத்து தள்ளிவிட்டு செல்கின்றாய். ஆனால் நேற்றிரவிலிருந்து நான் உன்னிடத்தில் சொல்ல துடிக்கின்ற விஷயமே வேறு. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் பல காலமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டி நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நினைத்ததே கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுதிலும் கூட அந்த இடத்தில் முன்னின்று நான் உனக்கு மிகப்பெரிய உத்திரவாதத்தினை கொடுத்திருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோவென்று எல்லாவற்றையும் கடந்து சென்று கொண்டிருக்கிறாயே. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் உன் அம்மா கேட்கின்றேன். இந்த விஷயத்தை எப்படி இந்த வாழ்க்கையில் உணர முடியும் என்றுதான் உன் தாயானவள் நான் கேட்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாவற்றையும் கடந்து உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை சில விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வாழ்க்கையில் பணமா முக்கியம் என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாக பலார் என்று கன்னத்தில் அறைந்தது போல பணம் மட்டும்தான் முக்கியம் என்று சொல்லிவிடுகிறது இந்த வாழ்க்கை. அதுதான் உண்மையும் கூட.
என் குழந்தையே, சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பணம் என்ற ஒன்று உன் கைகளில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் உன்னை மதிக்கும். அதுதான் இந்த மனிதர்களினுடைய மனநிலையாகவும் மாறிவிட்டது. என் குழந்தையே, கடந்து போ அல்லது கண்டுக்காமல் செல், அவ்வளவுதான் வாழ்க்கை. இது வாழ்க்கையினுடைய யதார்த்தமான விஷயம். இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லாமும் உன்னை நிறைவாக வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் உனக்கு சர்வ நிச்சயமாக நல்லபடியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ இனியும் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய கால நேரம் இல்லை. எல்லாமும் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் கடந்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த நொடி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்திவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது. என் குழந்தையே, செலவு செய்த பணத்தை கூட சம்பாதித்து விடலாம். ஆனால் கடந்து போன நேரத்தை எப்பொழுதும் சம்பாதிக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். பணத்தை விட நேரத்தை சிக்கனமாக செலவிட வேண்டும். இப்பொழுது செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட ஒரு விஷயத்தை நீ உடனே செய்து முடித்து விட வேண்டும். ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ ஒவ்வொரு விஷயங்களையும் விட்டுவிட விட்டுவிட நாளை உன்னுடைய வாழ்க்கையில்தான் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அது உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்று நீ உணர்கிறாயோ அந்த இடத்தில் நம்பிக்கையோடு உன்னுடைய குறிக்கோளை நோக்கி நீ முன்னேறி கொண்டே இரு. சூழ்நிலைகளைக் கண்டு ஒருபோதும் பின்வாங்கிவிட வேண்டும் என்று நினைக்காதே. இப்பொழுது இருக்கின்ற இதே சூழ்நிலைதான் அடுத்த நொடியும் இருக்குமா என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை அல்லவா? அப்படியானால் எல்லாமும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை புரிந்து நீ சரியானதொரு சூழ்நிலைக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இரு. என் குழந்தையே, கொடுத்தது பெரிது என்றாலும் அதை மறந்துவிடு. அதே நேரத்தில் பெற்றது சிறிது என்றாலும் அதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நாம் கொடுத்ததை மற்றவர்கள் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர்களிடமிருந்து பெற்றதை அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். அம்மா சொல்வது ஏன் என்று இந்த வாழ்க்கை அனுபவம் உனக்கு நிச்சயமாக ஒவ்வொரு நிலையிலும் நிறைவாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நேர்மையான வழியில் வருகின்ற விஷயங்கள் மட்டுமே இங்கு யாருக்கும் நிலைத்து நிற்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நேர்மையான வழியில் செல்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெறுவது சிறு துளியாக இருந்தாலும் அதை நிச்சயமாக பெருவெள்ளமாக மாற்றக்கூடிய திறமை அவர்களுக்குள் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு சேர உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களாக மாற நினைக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த இடத்திலும் எதையுமே தவிர்த்து விடாமல் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் எதை பற்றி யோசித்தாலும் சரி, அத்தனையும் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை நடத்தி தரக்கூடிய மிகப்பெரிய அற்புத விஷயமாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நிலை தடுமாறி நிற்காமல், மனம் தடுமாறி செல்லாமல் வேண்டிய விஷயங்களை வேண்டியபடி பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை அற்புதங்களையும் நீ நல்லபடியாக நடத்தி கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன்னை வாழ வைக்க நான் வருவேன். எல்லாமுமாக உன்னை வழிநடத்த உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னை எப்பொழுதும் நீ தயார்படுத்தி கொண்டே இரு. எந்த இடத்தில் உனக்கு கஷ்டம் வந்ததோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை வேதனைப்படுத்தியதோ அங்கே நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்காதே. அத்தனையும் உன் வாழ்க்கையில் இனிதான் உனக்கான நல்லதொரு ஆரம்பத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மாறாக இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த பல விஷயங்கள் நிச்சயமாக இனி என்னாலும் உனக்கு நீ வேண்டியபடி மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும் பொழுது இனி என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி விடாமல், என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து உனக்கு இந்த தாயின் அன்பு கிடைத்திருக்கிறது. அம்மா சொல்வதனால் தானே இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வந்திருக்கிறது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொண்டால் அது போதும். யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட நமக்காக இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயங்கி விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அற்புதத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்பிக்கையோடு இரு, என்றுமே உனக்கு நல்லது நடக்கும். மனம் தெளிவோடு இரு. நிச்சயமாக இந்த சூழ்நிலை பல மாற்றங்களை உனக்கு நிறைவாக நடத்தி கொடுக்கும். அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையில் பல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உனக்கு உருவாகி உன்னை அடுத்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவெல்லாமோ கடந்து விட்டது, எதையெல்லாமோ தாண்டி சென்று விட்டது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆக மொத்தத்தில் அம்மா சொல்ல வந்தது என்னவென்று உனக்கு புரிகிறதல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. நீ தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். மனத்தெளிவோடு இரு, உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறேன் என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, நேற்று நடக்கவில்லை, இன்று நடக்கவில்லை, நாளை மட்டும் நடக்குமா என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, நாளையும் நடக்காமலே போகட்டுமே, நாளை மறுநாள் நடக்காது என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த விஷயத்தை எதிர்பாராத நேரத்தில் சட்டென்று உனக்கு நடத்தி கொடுத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கென மீட்டு கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலுமே நீ வேண்டியபடி உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கின்ற நேரம் நீ எதையுமே இழந்து விடாமல், எந்த நிலையையும் கடந்து விடாமல் பேரதிசயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. தாயானவளினுடைய அரவணைப்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் நீ நிச்சயமாக என்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக எனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் கிடைக்க வேண்டும் என்று நீ நம்புவதை உனக்கான மன உறுதியோடு நீ வைத்திரு. மன உறுதி கொண்ட உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காமல் நன்மைகளை நிச்சயமாக நல்ல வழிப்படி கொடுத்து நல்வழிப்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லையில்லாத மகிழ்ச்சிக்கு நான் உன்னை தயார்படுத்தி விட்டேன். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதற்கும் கலங்காமல் இரு. எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் என் பிள்ளை அதற்கு நீ மனம் தடுமாறாமல் இரு. இனிமேலும் நீ கலங்குகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையாக நான் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உன்னை சுற்றி உன்னை தேடி வந்து நான் நடத்துவது ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் போகின்றது. வராகி இதைத்தான் சொல்ல உன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதாவது இதை நீ உணர்கிறாய் என்றால், இப்பொழுதாவது இதை நீ முழுமையாக புரிந்து கொள்கிறாய் என்றால், இனி எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை விட்டு விடாமல் இரு. இனி எந்த சூழ்நிலையிலும் எதையும் கடந்து வராமல் இரு. உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை கவனித்து உனக்கு தேவையான அத்தனை அற்புதங்களையும் நீ பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள். உன்னோடு நான் வருகின்ற இந்த சூழ்நிலை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்கள் எல்லாமுமே இனி எந்த நிலையிலும் உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய வெற்றியை உனக்கு மன உறுதியோடு கொடுக்க தயாராக இருக்கிறது. நீ நினைத்தாலும் இனி உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக சாதித்து விடுவார்கள். மன உறுதியோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு அற்புதமான மாற்றங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. நீ எதிர்பார்த்தது எல்லாம் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை இனிமேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்க தயாராகிவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.